அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, அன்பான சிவசொந்தங்களே, இந்த ஆடியோவில் உங்களுக்காக எட்டு நாட்கள் நீங்கள் சொல்ல வேண்டிய இரவு உணவுக்கு முன் சொல்ல வேண்டிய சிவப்போற்றியை பதிவிடுகின்றேன். மாசி மஹாசிவராத்திரி மார்ச் எட்டாம் தேதி வருவதை முன்னிட்டு அடியேன் ஒவ்வொரு நாளும் இரவு சிவப்போற்றிகளை சொல்லிவிட்டு உணவருந்த வேண்டும் என்று வழிகாட்டி கொண்டிருக்கின்றேன். இடையில் ஒரு சில நாட்கள் வேலை பளுவின் காரணமாக பதிவிட இயலவில்லை. எனவேதான் இந்த ஆடியோவில் மார்ச் ஏழாம் தேதி வரை ஒவ்வொரு நாளும் இரவு சொல்ல வேண்டிய சிவப்போற்றியை உங்களுக்காக பதிவிடுகின்றேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சிவப்போற்றியை சொல்வதால் ஈசன் அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, விதைகள் எங்கு விழுகின்றதோ அதை பொறுத்துதான் அந்த விதை முளைக்கும். விதைகள் எங்கு விழுகின்றதோ அதை பொறுத்துதான் அந்த விதை முளைப்பது என்பது நடக்கும். அதை போலத்தான் உங்கள் மனதில் இருக்கும் எண்ணங்களை சரியான நேரத்தில் சரியான இடத்தில் நீங்கள் செயல்படுத்தினால்தான் அந்த எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கையில் பலிதமாகும். புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து தெரிந்து நடந்து கொள்ளுங்கள். இருபத்தி ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அன்பு சொந்தங்களே, இந்த ஆடியோ நான் சொல்லக்கூடிய சிவப்போற்றியை ஒவ்வொரு நாளும் இரவு உணவு எடுத்துக்கொள்வதற்கு முன்பாக பதினோரு முறை கிழக்கு திசை பார்த்து அமர்ந்தோ நின்றோ சொல்லிவிட்டு நீங்கள் இரவு உணவு எடுத்துக்கொள்ளுங்கள். இருபத்தி ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி பதினேழு வியாழக்கிழமை சொல்ல வேண்டிய சிவப்போற்றி ஓம் அர்த்தநாரீஸ்வரரே போற்றி. ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி பதினெட்டு வெள்ளிக்கிழமை நீங்கள் சொல்ல வேண்டிய சிவப்போற்றி ஓம் ஆத்மலிங்கமே போற்றி. இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி பத்தொன்பது சனிக்கிழமை நீங்கள் சொல்ல வேண்டிய சிவப்போற்றி ஓம் அக்னீஸ்வராய போற்றி. மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி இருபது ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் சொல்ல வேண்டிய சிவப்போற்றி ஓம் அவிநாசி எப்பரே போற்றி. நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை நீங்கள் சொல்ல வேண்டிய சிவப்போற்றி ஓம் காசி லிங்கமே போற்றி. ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை நீங்கள் சொல்ல வேண்டிய சிவப்போற்றி ஓம் உமா மகேஸ்வரரே போற்றி. ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி இருபத்தி மூணு புதன்கிழமை நீங்கள் சொல்ல வேண்டிய சிவப்போற்றி ஓம் உச்சிநாதரே போற்றி. ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி இருபத்தி நாலு வியாழக்கிழமை நீங்கள் சொல்ல வேண்டிய சிவப்போற்றி ஓம் சிவ சிவ சிவாய போற்றி. அன்பானவர்களே, மார்ச் எட்டாம் தேதி மாசி மகா சிவராத்திரி வருகின்றது.
தவற விட்டுறாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ நிச்சயமாக அந்த சாதனை விரைவில் நிறைவேறும் அருள் உங்களுக்கு கிடைக்கும். நமது அறக்கட்டளையின் சார்பாக அன்று இரவு நீங்கள் வீட்டில் இருந்தபடியே மிக எளிமையாக எப்படி பூஜை செய்ய வேண்டும் என்பதையும், பூஜை செய்ய முடியாதவங்க என்ன செய்ய வேண்டும் என்பதையும், நான்கு ஜாமம் கண் விழித்து இருக்கிறவங்க என்ன செய்யணும், கண் விழித்து இருக்க முடியாதவங்க என்ன செய்யணும், மாதவிலக்கான பெண்கள் என்ன செய்யணும், கோவிலில் அன்னைக்கு இருக்கிறவங்க வீட்டில் இருக்க மாட்டேன் சுவாமி நான் கோவிலில் இருப்பேன் அப்படிங்கிற சூழல் இருக்கிறவங்களும், பூஜையே செய்ய முடியாத சூழல் இருக்கிறவங்களும் என்ன செய்யணும் என்பதை வழிகாட்டுவதற்காக ஒரு மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவை தொடங்க இருக்கின்றேன். இந்த குழு மார்ச் ஆறாம் தேதியே தொடங்கி விடுவேன். காரணம், மார்ச் எட்டாம் தேதி இரவு பூஜைக்கு தேவையான பொருட்களை மார்ச் ஆறாம் தேதியே என்னென்ன பொருட்கள் வாங்கி வைக்கணும் அப்படிங்கிற தகவலை கொடுத்துருவேன். எனவே இந்த குழுவில் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இணைந்து கொள்ளுங்கள். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் ருத்ராட்ச பிரசாதம் மற்றும் விபூதி பிரசாதம் வழங்கப்படும். மேலும் உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்களை நடத்தும் பதினோரு சிவ மகா மந்திரங்கள் உபாசனை வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மாசி மகா சிவராத்திரி அன்று ஆயிரத்தி எட்டு சிவபக்தர்களுக்கு உணவு தருவதற்குண்டான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. உங்கள் குடும்பம் சார்பாக இந்த சிவபக்த அன்னதானத்தில் ஏதேனும் நிதியுதவி செலுத்தி பங்கு பெறுமாறு அன்போடு அழைக்கின்றேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கிக் கணக்கின் மற்றும் Google Pay, PhonePe number தரப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.